டே 3 ஹெல்த் ரெசிப்பியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சர்க்கரை வள்ளி கிழங்கு. இது குடலின் ஆரோக்கியத்தை அதிகரிக்குது, புற்றுநோய் செல்களை எதிர்க்கும் தன்மையும் கொண்டது, ஆரோக்கியமான பார்வையை ஊக்குவிக்கிறது, தைராய்டு சுரப்பியின் இயக்கத்தையும் சீராக்குது, பளபளப்பான சருமத்தை கொண்டது. இந்த மாதிரி ரெண்டு விதமான சர்க்கரை வள்ளி கிழங்கு மார்க்கெட்டில் கிடைக்கும். இப்போ நம்ம இதை செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு சிகப்பு அவல் நம்ம எடுத்திருக்கோம். அப்புறம் ஒரு அரை கப் அளவுக்கு துருவிய தேங்காய், அப்புறம் ரெண்டாவது ரகமாக காட்டின இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு எனக்கு இங்கே கிடச்சிது. இதை நம்ம ஒரு பாதி அளவுக்கு எடுத்துக்க போகிறோம். இப்போ ஒரு ஃப்ரை பேன் எடுத்துக்கிட்டு அதில் நம்ம ஒரு கப் அளவுக்கு சிகப்பு அவலை எடுத்து லைட்டாக வாணலியில் வறுக்க போகிறோம். எப்படின்னா சிவக்க வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. இதை வறுக்கும்போது அந்த கிறிஸ்பினஸ் கையால் உடச்சி பார்த்தா மொறு மொறுன்னு அது வந்து நமக்கு இது மாதிரி நுணுங்கி வரணும். இதுதான் பதம். இது இருந்தால் போதும், ரொம்ப வந்து வறுக்கணும்னு அவசியம் இல்லை. கருகின மணம்லாம் வரக்கூடாது. ஒரு கப் அளவுக்கு நம்ம துருவி சேர்த்துருக்கோம். நான் அந்த கிழங்குல ஒரு பாதி அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை ரஃப்பாக துருவிட்டால் போதும். அந்த சின்ன ஹோலில் தான் நீங்கள் துருவணும்னு அவசியம் கிடையாது. பெரிய இதுலேயே நீங்கள் ரஃப்பாக துருவிக்கலாம். நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கோம். இதை நம்ம சிவப்பு அவலை வந்து வறுத்தோம் இல்லையா, அதை மிக்சியில் போட்டு ரவா கன்சிஸ்டன்சிக்கு நம்ம இது மாதிரி இது பண்ணிக்கிறோம், வறுத்து வச்சுக்கிறோம், பொடி பண்ணி ரவா பதத்துக்கு வச்சுக்கிறோம். அதை வந்து இதில் கொட்டி கொஞ்சம் கொஞ்சமாக கிளறோம். எதுக்காகன்னு சொன்னால் நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ணவே போகிறதில்ல. இதில் உள்ள ஈரத்தன்மையை எடுக்கிறதுக்காக தான் இந்த சிகப்பு அவலை நம்ம அதோட சேர்க்குறோம். சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்க்குறோம். சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக இதை பிசைஞ்சி நம்ம அந்த ஒரு புட்டு பதத்துக்கு நம்ம கொண்டுட்டு வர போகிறோம். இல்லை நீங்கள் சிறுதானியத்தில் வேறு ஏதாவது அவல் கிடைச்சா கூட, இப்போ வந்து மாப்பிள்ளை சம்பா அந்த மாதிரி வேறு வேறு அரிசிகள் எல்லாம் கூட கிடைக்கிது, அது இருந்தாலும் பரவாயில்ல. வெள்ளை அவல் கிடைச்சாலும் பரவாயில்ல. இது மாதிரி பிடிச்சா பிடிக்கணும், விட்டால் விழணும். இதுதான் பதம். அதுக்கு பிறகு நீங்கள் மிக்சியில் போட்டுக்கோங்க. மிக்சியில் போட்டு நார்மலாக 2 பல்ஸ் போட்டு எடுங்க. ஃபுல்லாக போட்டு நீங்கள் அரைக்கக்கூடாது, நல்லா கிரைண்ட் பண்ணக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அது கொல கொலன்னு போய்டும். இந்த மாதிரி நீங்கள் எடுத்திங்கன்னா உதிர்ந்து பூ போல் வரணும். அப்படி கொட்டுனீங்கன்னா பொல பொலன்னு கொட்டணும், அவ்வளோதான். இதுக்கு பிறகு நீங்கள் வந்து இதில் போட்டு நல்லா ரொம்ப ஃபைனாக சுற்றுனீங்கன்னா கொல கொலன்னு போயிடும். என்கிட்ட இந்த மாதிரி ஒரு புட்டு மேக்கர் இருக்குது. சுற்றி கொஞ்சம் நெய் தடவி இருக்கேன். தேங்காய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சேர்த்துக்க போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 2 லேயர் அளவுக்கு புட்டு பொடியை கொஞ்சம் போட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு லேயர் அளவுக்கு நம்ம துருவிய தேங்காவை நம்ம சேர்த்துக்க போகிறோம். ஏன்னு சொன்னால் நம்ம அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் ஈவினிங் வரைக்கும்னாலும் இந்த தேங்காய் நம்ம அவிக்கும் போது கெட்டே போகாது. நீங்கள் நார்மலாக தேங்காய் துருவலை சேர்த்து லாஸ்ட்டாக கிளறும் போது கெட்டு போயிடும். அது மாதிரி நீங்கள் இட்லி பானையில் அவிச்சாலும் நீங்கள் ஃபுல்லாக அதில் வந்து ஒரு துணியில் போட்டு இதை இந்த மாவை பரத்திட்டு அது மேலே கொஞ்சம் தேங்காவை போட்டு அவிச்சு எடுத்திங்கன்னா நீங்கள் நைட்டு சாப்பிட்டாலும் வெளியில் வச்சாலும் கெட்டே போகாது. நான் குக்கர் வச்சுருக்கேன், அதுக்கு கீழே தண்ணி இருந்துச்சு.
கேஸ் இதை மட்டும் போட்டிருக்கேன், விசில் மட்டும் எடுத்துட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பாயில் ஆனதுக்கு பிறகு எடுத்து நம்ம வெளியில் அதை சர்வ் பண்ண போகிறோம். இது பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா சுட சுட ஆவி பறக்க பஞ்சு போல் இருக்குது பாருங்கள். கொல கொலன்னெலாம் ஆகாது, பஞ்சு மாதிரி இருக்கும். வெந்த பிறகு பூ மாதிரி இருக்கும். இது நீங்கள் கடலைக்கறி இந்த மாதிரி ஏதாவது வச்சு சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நாட்டு சக்கரை வச்சு கூட நீங்கள் சாப்பிடலாம். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். அடிக்கடி செஞ்சு கொடுங்க. வீட்டில் உள்ளவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. டே 4 ரெசிபியில் நாளைக்கு மீட் பண்ணலாம்.